திமுக கட்சியை அழிப்பேன் என்று பேசுவதா? மோடி அவர்களுடைய முகத்தில் தோல்வி பயம் தெரிகிறது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை பதிவு செய்திருக்கிறார். அவர் என்ன பதிவு செய்திருக்கிறார், கடிதத்தில் என்ன எழுதியிருக்கிறார் என்பதை பற்றி நமது கடையர் டிவியில் பார்ப்போம். திமுகவை அழிப்பேன் என்று பேசும் பிரதமர் மோடி முகத்தில் தோல்வி பயம் தெரிகிறது. வெள்ள நிவாரணம், எய்ம்ஸ், சென்னை மெட்ரோ, இரண்டாம் கட்ட ரயில் திட்டத்துக்கு நிதி ஒதுக்காமல் தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறது ஒன்றிய அரசு என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முதல்வர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார். தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தொண்டர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், பிறந்த முதலே திமுக காரன் என்பதுதான் நிரந்தர பெருமிதம். அதற்கு காரணம் நம்மை இன்றும் இயக்கும் ஆற்றலாக விளங்குபவர் முத்தமிழறிஞர் கலைஞர். எனக்கு நினைவு தெரிந்த வயது முதல் என் பிறந்த நாளான மார்ச் ஒன்று நாளன்று நம் தலைவர் கலைஞரையும் தாயார் தாயாளு அம்மா அவர்களையும் வணங்கி வாழ்த்துக்கள் பெறுவதே என் முதல் கடமையாக இருக்கும். இப்போதும் தலைவர் கலைஞர் படத்தின் முன் வணங்குகிறேன். அம்மாவை அரவணைத்து வாழ்த்து பெறுகிறேன். உடன்பிறப்புகளாலும் முக உங்கள் முகம் கண்டு உவகை கொள்கிறேன். உங்களின் வாழ்த்துக்கள் தான் நான் ஓயாமல் உழைத்திட ஊக்கம் தருகிறது. பேரறிஞர் அண்ணாவின் நினைவிடத்தை மறு உருவாக்கம் செய்தோம். தலைவர் கலைஞரின் நினைவிடத்தை ஒரு வரலாற்று சின்னமாக வடிவமைத்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் நாள் அதனை பொதுமக்கள் பார்வைக்காக திறந்து வைத்துள்ளேன். வருங்கால தலைமுறையினர் தலைவர் கலைஞர் அறிந்து கொள்வதற்கும் அவரால் தங்கள் முன்னோரும் தாங்கள் பெற்றுள்ள பயன்களை புரிந்து கொள்வதற்கும் ஏற்ற வகையில் நவீன தொழில்நுட்பங்களால் கட்டமைக்கப்பட்ட கலைஞர் உலகம் எனது அருங்காட்சியகத்துடன் அந்த நினைவிடம் அமைந்திருக்கிறது. தன்னை உருக்கி நவீன தமிழ்நாட்டை தலைவர் கலைஞர் எப்படி உருவாக்கினார் என்பதை முழுமையாக அறிந்து கொள்ள இந்த நினைவிடம் ஒன்று போதும் என்று சொல்லத்தக்க வகையில் அது அமைந்துள்ளது. தாய் தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்தின் உயர்விலும் கலைஞர் இருக்கிறார். அவர் ஆட்சியின் திட்டங்கள் காரணமாக இருக்கின்றன. நாளெல்லாம் திட்டங்கள், பொழுதெல்லாம் சாதனைகள், அதனால் பயன்பெறும் மக்களின் வாழ்த்துக்கள் என திராவிட மாடல் ஆட்சி இன்று இந்தியா முழுவதும் கவனிக்கப்படுகிறது. இத்தகைய சூழலில் மாபெரும் ஜனநாயக கடமை ஒன்று நமக்காக காத்திருக்கிறது. இந்தியாவின் பன்முகத்தன்மையும் ஜனநாயகத்தையும் பார்த்திட நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமானதாகும். பாசித்தை பாசிசத்தை வீழ்த்தி மதவெறி அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்திட, மாநில உரிமைகளை மீட்டிட இந்தியா கூட்டணி வென்றிட வேண்டும். இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாஜக ஆட்சியில் இருந்து இறக்கும் ஜனநாயக போக்க போர்க்களத்துக்கு நாம் தயாராக வேண்டும். தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வரத் தொடங்கியிருக்கிறார் பிரதமர் மோடி. தோல்வி பயம் அவர் முகத்தில் தெரிகிறது. அந்த கோபத்தை தான் அவரது முகம் காட்டுகிறது. திமுகவை பற்றியும் கழக அரசை பற்றியும் அவதூறுகளை அள்ளி வீசியிருக்கிறார் பிரதமர். அவர் கொண்டு வந்த திட்டங்களுக்கு நாம் தடை போட்டிருக்கிறோமா? எந்த திட்டங்களை கொண்டு வந்தார்? எதற்கு நாம் தடையாக எப்படி இருந்தோம் என்று பட்டியல் போட்டிருந்தால் பதில் சொல்ல வசதியாக இருக்கும்.
எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி திறப்பதற்கு தடையாக இருந்தோமா? மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு தடையாக இருந்தோமா? ஒன்றிய அரசின் எந்த திட்டங்களுக்கு நிலம் ஒதுக்காமல் இருந்தோம் என்பதை சொல்லட்டும். பொத்தம் பொதுவாக குற்றம் சாட்டுகிறார் பிரதமர். நீட் தேர்வை எதிர்க்கிறோம். ஏழை மக்களின் மருத்துவ கல்வி கனவை சிதைக்கும் பலிபீடம் அது. அதனால் அதை எதிர்க்கத்தான் செய்வோம். புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரால் கல்வி சாலையில் தடைக்கல் எழுப்புகிறார்கள். அதை எதிர்க்கத்தான் செய்வோம். மூன்று வேளாண் சட்டத்தை எதிர்த்தோம். உழவர்களை நிலத்திலிருந்து விரட்டுவது அது. குடியுரிமை திருத்தச் சட்டம் சிறுபான்மையினருக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் எதிரானது. எதிர்க்கிறோம். எதை எதிர்க்கிறோமோ அதை வெளிப்படையாக சொல்லிவிட்டுத்தான் எதிர்க்கிறோம். ஆனால் ஒரு மாநில அரசுக்கு தர வேண்டிய நிதியையும் தராமல், கடன் வாங்க நினைத்தால் அதையும் தடுத்து, வெள்ள நிவாரணத்துக்கு கூட பணம் தராமல் இரக்கமற்ற ஒரு அரசாட்சியை நடத்தி வரும் மோடிக்கு திமுகவை குறை சொல்ல எந்த தகுதியும் இல்லை. திமுகவை ஒழித்து விடுவேன், இல்லாமல் ஆக்கிவிடுவேன் என்று தான் வகிக்கும் பதவிக்கும் தாழ்த்தும் வகையில் பேசியிருக்கிறார் பிரதமர். திமுகவை அழிப்பேன் என்று கிளம்பியவர்கள் என்ன ஆனார்கள் என்பதுதான் தமிழ்நாட்டு அரசியல் வரலாறு. அவரது பர அவரது பாணியில் பாஜகவே இருக்காது என நான் சொல்ல மாட்டேன். எங்களை கலைஞர் அப்படி வளர்க்கவில்லை. ஜனநாயகத்தின் களத்தில் நின்று ஒரு கட்சி எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்படும் உரிமை பாஜகவுக்கு உண்டு. கடந்த காலத்தில் நல்ல ஆளுங்கட்சியாக இருக்கத் தெரியாத பாஜக வருங்காலத்தில் நல்ல எதிர்க்கட்சியாகவாவது இருக்கட்டும் என நான் வாழ்த்துகிறேன். பாஜக அரசின் வஞ்சக செயல்களை பட்டியலிட்டு மக்களிடம் பரப்புங்கள். மக்களுக்கு அனைத்தும் தெரியும். அவர்களுக்கு நினைவூட்டும் கடமைதான் நமக்கு உண்டு. புதுவை உள்ளிட்ட தமிழ்நாட்டில் நாற்பதும் நமதே என்ற சொல்லத்தக்க வகையில் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றதாக வேண்டும். இந்தியாவின் மற்ற மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணி கட்சித் தலைவர்கள் தங்களது பணிகளை சிறப்பாக தொடங்கிவிட்டதாக செய்திகள் வருகிறது. ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்தியா கூட்டணி கட்சிகளை பாஜக தொல்லை செய்து வருகிறது செய்து வருவதை பார்க்கும்போது நம்முடைய அணியின் வெற்றி அகில இந்திய முழுமைக்கும் உறுதியானதாகவே உணர முடிகிறது. இல்லந்தோறும் ஸ்டாலின் குரல் ஒலித்திடும் வகையில் உடன்பிறப்புகளின் களப்பணிகள் வீடு வீடாக தொடரட்டும். நாற்பதும் நமதே, நாடும் நமதே என்கின்ற இலக்கினை அடைந்திடும் வகையில் உங்களின் உழைப்பு அமையட்டும். இது இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி மாற்றத்தை உருவாக்கப்பட்டும் உருவாக்கட்டும். அதுதான் உடன்பிறப்புகளாகிய நீங்கள் உங்களின் ஒருவனான எனக்கு வழங்கிடும் இனிய பிறந்த நாள் பரிசாகும். கலைஞருக்கு அவரது நூற்றாண்டு விழாவில் நாம் அளிக்கும் உண்மையான பரிசாகும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிக்கையில் கூறியிருக்கிறார். திமுக கட்சியை அழி.